Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். ஜனவரி 30 1948 அப்படிங்கிறது இந்தியாவுடைய தேச தந்தை மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த மகாத்மா காந்தியுடைய படுகொலைக்கு பின்னணியில் இருந்தது RSS, Hindu Mahasabha, Savarkar அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஆவணப்பூர்வமாகவே நிறுவப்பட்டிருக்கு. இன்னைக்கு காந்தியுடைய படுகொலைக்கும் RSSக்கும் சாவர்கருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற பிரச்சாரங்கள்லாம் முன்னெடுக்கப்படுது. இப்படியான காலகட்டத்தில் தான் நாம் ஏன் காந்தி படுகொலை செய்யப்பட்டார், காந்தியை RSS படுகொலை செய்கிறதுக்கான காரணங்கள் என்ன, அதில் சாவர்கருக்கு நேரடியாக தொடர்பு இருக்குது அப்படின்னு எப்படி சொல்லப்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்படுறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேசுகிறாரு. இதுவரைக்கும் என்னை 7 முறை கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். என்னுடைய உயிர் அவ்வளவு எளிதாக போயிராது, நான் இன்னும் 25 ஆண்டுகளுக்கு மேல் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு பேசுகிறார். அப்போ தொடர்ச்சியாக மகாத்மா காந்தி மீதான அந்த கொலை முயற்சி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. 1937களிலேயே மகாத்மா காந்தியையும் பண்டிட் ஜவஹர்லால் நேருவையும் கொலை செய்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படின்னு பல பத்திரிகையாளர்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஏன் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்தியா உருவாக போகக்கூடிய அந்த கால சூழல்லேயே 1929லேயே இந்து மகாசபையை சேர்ந்தவர்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா 2 நாடு, முதல்ல இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, இன்னொன்று இஸ்லாமியர்களுடையது. கலாச்சாரம், மதம் எல்லா வகைகள்லையும் இந்த 2 சமூகங்களும் வெறுப்புற்று இருக்குது அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. 1937 நடந்த இந்து மகாசபையுடைய ஒரு முக்கியமான மாநாட்டில் அதோடைய தலைவராக இருந்து சாவர்கர் பேசுகிறாரு, இந்த நாடு 2 நாடுகளாக பிரிக்கப்பட போகிறது அப்படின்னு பேசி இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை நடத்த ஆரம்பிக்கிறார். இப்படி முஸ்லீம் லீக் முகமது அலி ஜின்னா தனிநாடு இஸ்லாமியர்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த நாடு 2 நாடு, இந்த நாட்டை பிரிக்க வேண்டும் அப்படின்னு பேசியவர்கள், மதத்தின் அடிப்படையில் நாட்டை பிரிக்க வேண்டும் அப்படின்னு பேசியவர்கள் இந்த இந்துத்துவவாதிகளாக இருக்கிறாங்க. இப்படியான காலகட்டத்தில் முதல்ல கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை உடையவராகவும் மதமும் அரசியலும் நேரடியாக சம்பந்தப்பட்டது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த மகாத்மா காந்தி இந்த இந்துத்துவவாதிகளுடைய வெறுப்பு பிரச்சாரம், ஒவ்வொரு மதத்தினர் மீதும் அவங்க காட்டக்கூடிய இந்த வெறுப்பும் படுகொலைகளை நோக்கி போகும் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வுடைய அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தால் இந்த நாட்டில் மதமும் அரசியலும் கலக்காமல் பிரிந்திருக்க வேண்டும் என்று உத்தரவிடுவேன் அப்படின்னு மகாத்மா காந்தி பேச ஆரம்பிக்கிறார். முதல்ல கடவுளே உண்மை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த மகாத்மா காந்தி உண்மையே கடவுள் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். ஆக பல்வேறு வகைகளில் காந்தியாருடைய கருத்துக்கள் மாற்றமடையுது. இந்துத்துவவாதிகள் இந்த தேசத்தை ஒரு மோசமான இந்து மதவெறி நாடாக கட்டமைத்து விடுவார்கள் அப்படிங்கிற அச்சம் வந்து காந்திக்கு ஜவஹர்லால் நேருவுக்கெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது. அவர்கள் இவர்களை குறித்தான பல்வேறு விஷயங்களை எதிர்வினையாற்ற தொடங்குறாங்க. இப்படியான காலகட்டத்தில் தான் அவர்கள் வந்து மகாத்மா காந்தியை கொலை செய்யக்கூடிய முயற்சியை நோக்கி போகிறாங்க. இதே காலகட்டத்தில் சுதந்திர போராட்டம் குறித்தெல்லாம் எந்த அக்கறையும் இல்லாமல் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு ஆதரவாகவும் இன்னொரு பக்கம் இஸ்லாமிய வெறுப்பை வளர்த்தெடுக்கக்கூடிய வேலையையும் இந்த சாவர்கர் தலைமையிலான இந்துத்துவ அமைப்புகள், இந்து மகாசபையெல்லாம் முன்னெடுக்குது. அதற்கு நேர் எதிர் நிலைப்பாடுகளை இந்த சமூகத்துக்குள்ள உருவாக்கக்கூடிய நபர்களாக மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் இருக்கிறாங்க. அதனால தான் அவர்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. முதல் முதல்ல மகாத்மா காந்தியை 1934 கொல்ல முயற்சி பண்ணுறாங்க. பூனாவில் நடக்கக்கூடிய ஒரு நகராட்சி வரவேற்பு விழாவில் அவர் பங்கெடுக்க போகிறாரு. அவர் போகக்கூடிய வாகனத்தின் மீது வெடிகுண்டு வீசி அவரை கொல்ல முயற்சி பண்ணுறாங்க. காந்தியார் போகக்கூடிய அந்த வாகனத்துக்கு முன்னாடி போகக்கூடிய வாகனத்தில் அவங்க வந்து குண்டு வீசிடுறாங்க. அதில் அரசு அதிகாரிகள் உயிரிழக்கிறாங்க. காந்தி காப்பாற்றப்படுறார். அடுத்து 1944 காந்தியை 1948 சுட்டு கொன்ன அதே நாதுராம் கோட்சே காந்தியை கொலை செய்ய முயற்சி பண்றார். கத்தியோட போய் காந்தியை குத்தி கொல்றது அப்படிங்கிறது அவங்க திட்டமா இருக்குது. கோட்சே வந்து கத்தியோட காந்தியை குத்த போகிறப்ப அங்க இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் PT Pishare அப்படிங்கிற சட்டமன்ற உறுப்பினர் கோட்சேவை தடுத்து கைது செய்கிறாங்க. காந்தி வந்து என்னை கொலை செய்ய வந்த அந்த இளைஞனோடு நான் உரையாட வேண்டும் அப்படின்னு அப்பவே கேட்கிறாரு. ஆனால் கோட்சே அதுக்கெல்லாம் தயாரா இல்லை. அவர் திரும்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாரு. அடுத்து வந்து 1947 வர்தாவுக்கு போய் முகமது அலி ஜின்னாவுடைய ஒரு சந்திப்பு வந்து காந்திக்கு ஏற்பட இருந்துச்சு. ஜின்னா காந்தி சந்திப்பு நடக்கக்கூடாது, அதற்கு முன்னாடியே அதை தடுத்துடணும், அதுக்கு முன்னாடியே காந்தியை கொலை செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு இந்துத்துவ குழு வந்து வர்தாவுக்கு போகுது. இது உளவுத்துறைக்கு தகவலாக கசியப்பட்டு அந்த குழு வந்து கைது செய்யப்பட்டு காந்தி வந்து பாதுகாக்கப்படுறாரு. அடுத்து 1946வது வருஷம் ஜூன் மாதம் பூனேவுக்கு காந்தி வந்து ஒரு சிறப்பு ரயிலில் பயணிக்கிறாரு. அதில் நேரே அப்படிங்கிற ஊருக்கும் கர்ஜு அப்படிங்கிற ஊருக்கும் இடையில ரயிலவே கவித்துறணும் அப்படின்னு முடிவு பண்ணி பாறாங்கலுக்கெல்லாம் போட்டு அவங்க ரயிலை கவிழ்க்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அது அந்த வாகன அந்த ரயிலை இயக்குனவருடைய சாமர்த்தியத்தால் காந்தி காப்பாற்றப்படுறாரு. அடுத்து வந்து காந்தி கொலை செய்யப்பட்ட அந்த 1948 ஜனவரி 30க்கு 10 நாட்களுக்கு முன்னாடி இதே மாதிரி காந்தியை கொலை செய்கிறதுக்கு ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. அடுத்து வந்து கடைசியா அந்த பிர்லா மாளிகையில் காந்தியார் வந்து நாதேராம் கோட்சேவால சுட்டு கொல்லப்படுறாரு. அதுல நாதேராம் கோட்சே, நாராயண ஆப்தே, கோபால் கோட்சே, சாவர்கர் வரைக்கும் கைது செய்யப்படுறாங்க. காந்தியுடைய கொலை வழக்கில் நாதுராம் கோட்சேவுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. கோபால் கோட்சே அவங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. சாவர்கர் குற்றத்தில் அவருக்கு பங்கில்லை அப்படின்னு சொல்லி விடுதலை செய்யப்படுறார். ஆனால் சாவர்கருக்கு இந்த கொலையில் உறுதியாக பங்கு இருக்கிறது அப்படிங்கிறது பல்வேறு ஆதாரங்களா பிற்காலத்திலேயே வெளியே வந்திருக்குது. குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு Bjp RSS ஆல கொண்டாடப்படக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் வந்து ஒரு மூத்த வழக்கறிஞரும் கூட. அவரு இந்த கொலைக்கு வந்து முக்கிய காரணமா சாவர்கர் தலைமையிலான குழு தான் இயங்குச்சு அப்படிங்கிறத நம்பி இருக்கிறாரு. அதை அவர் ஜவஹர்லால் நேருக்கிட்டையும் பகிர்ந்திருக்கிறார். இன்னைக்கு மோடி வந்து பெரிய செலவு வச்சு கொண்டாடுற சர்தார் வல்லபாய் பட்டேல் சாவர்கர் தலைமையிலான குழுவுக்கு இந்த கொலையில் பங்கு இருக்கிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் இந்த Bjp RSS சம்பந்தப்பட்ட யாருமே பேச மாட்டாங்க. அடுத்து சாவர்கருக்கும் கோட்சேவுக்குமான உறவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1937 இருந்தே இருக்குது. அந்தமானிலிருந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து தப்பிச்சு வந்த பிறகு சாவர்கரோட நெருக்க தொடர்புல இருந்தவராக தான் நாதுராம் கோட்சே இருந்திருக்கிறாரு. அவர் கோட்சே மற்றும் நாராயண் ஆப்தே இவங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் குருவாகவும் இதே சாவர்கர் தான் இருந்திருக்கிறார். அவர் ஆரம்பித்த அந்த இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற பத்திரிகைக்கு 15,000 ரூபாய் அன்னைக்கே 1940கள்லேயே கொடுத்து உதவி பண்ணி அந்த பத்திரிகையை நிறுவ உதவி பண்ணது இதே சாவர்கர் தான். அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாதுராம் கோட்சேவே காந்தியால தன்னுடைய சிறு வயதில் ஈர்க்கப்பட்டு அவருடைய இயக்கங்களில் பங்கெடுத்தவர். அப்படி இருந்த கோட்சேவை சாவர்கருடைய சந்திப்புக்கு பிறகுதான் அவர் கருத்துக்களில் மாறி தீவிர இந்துத்துவவாதியாக மாறுறார். RSS உருவாகிற பொழுது அதோட ஒரு பொறுப்பாளராக இருந்து RSS காரர்களுக்கான ஆடைகளை தயாரித்து கொடுக்கறது, இந்த வேலைகளை எல்லாத்திலையும் ஈடுபட்டதில் நாதுராம் கோட்சேவுடைய பங்கு முக்கியமானது. RSSலிருந்தும் இந்து மகாசபையிலிருந்தும் இவர் விலகிட்டாரு அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்லப்படுது. ஆனால் அது வந்து இந்துத்துவவாதிகளுடைய பொய் பிரச்சாரம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. நாதுராம் கோட்சேவுடைய சொந்த தம்பி காந்தி கொலையில குற்றவாளியா தண்டனைக்குள்ளாக்கப்பட்ட கோபால் கோட்சே இது குறித்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் RSSல இருந்தார், RSS உடைய அறிவுஜீவி வட்டத்தில் இருந்தார், தொடர்ச்சியாக RSS உடைய பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்தோம் அப்படின்னு தெல்ல தெளிவாக அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, பேட்டியே கொடுத்திருக்காரு. ஆனால் அப்படி பேட்டி கொடுத்த பிறகும் இவங்க இந்த பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த காந்தி கொலைக்கு பிறகு சாவர்கர் விடுதலை செய்யப்பட்ட பிறகுலாம் 1965 இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் இந்த காந்தியாருடைய கொலை குறித்து விசாரிக்கிறதுக்காக நீதிபதி ஜீவன்லால் கபூர் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு ஆணையத்தை போடுறாங்க. அந்த ஆணையம் இன்னும் பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து விசாரணைக்கு உட்படுத்துது. அந்த ஆணையம் வந்து இந்த காந்தியார் கொலை குறித்தான அந்த விசாரணை அறிக்கையில் இந்த பேரழிவை மகாத்மா காந்தியை கொலை செய்தது சாவர்கரும் அவருடைய ஆதரவு பெற்ற அவருடைய குழுவும் தான் இந்த கொலையை நிகழ்த்துச்சு, வேற யாரும் கிடையாது அப்படின்னு தெல்ல தெளிவா அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே காந்தியாருடைய கொலையை விசாரிச்ச அந்த விசாரணை முதல்ல விசாரிச்சாங்க பார்த்தீங்களா, நாதுராம் கோட்சேவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து சாவர்கர் வந்து சாட்சிகள் இல்லாம விடுதலை செய்யப்பட்டார்ல, அதுல வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படாத பலரும் இந்த கபீர் ஆணையத்தால விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அதுல முக்கியமானவங்க சாவர்கருடைய நெருங்கிய கூட்டாளியா இருக்கக்கூடிய AB Kasar, GV Damle, இவங்கெல்லாம் சாவர்கருடைய நெருங்கிய சகாக்கள். இவங்க கபீர் ஆணையத்துல விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டப்ப இவங்க சில சாட்சியங்களை சொல்லியிருக்காங்க. இந்த சாட்சியங்களின் அடிப்படையில தான் இந்த ஆணையம் வந்து சாவர்கர் இந்த கொலையுடைய முக்கிய குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பை கொடுக்குது. அன்னைக்கு சாவர்கர் உயிரோட இல்லை, ஆனா குற்றவாளி அப்படிங்கிறது கபீர் ஆணையத்துடைய விசாரணையில தெல்ல தெளிவா வந்திருக்குது. இவங்கெல்லாம் ஏற்கனவே காந்தியார் கொலையை விசாரணை செய்த பொழுது அன்னைக்கு சாட்சி அளிக்கப்பட்டிருந்தால், அன்னைக்கு இருந்த விசாரணை அதிகாரிகள் இவர்களெல்லாம் விசாரித்திருந்தால் சாவர்கரும் காந்தியார் கொலையில் தண்டிக்கப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது கபீர் ஆணையத்துடைய முக்கியமான அறிக்கையா இருக்குது. இன்னொன்று, சாவர்கரை கொண்டாடக்கூடிய Bjp, RSS, Hindu Mahasabha இவங்களுடைய எல்லா அமைப்புகளும் ஒரு வகையில் நாதுராம் கோட்சேவையும் கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. கோட்சேவை ஒரு தேசிய விடுதலை போராளி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோபால் கோட்சே விடுதலையாகி வருகிற பொழுது பெரிய அளவில் அதற்கான வரவேற்பு விழாக்கள், கொண்டாட்டங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணதும் இதே RSS சாவர்கரை பின்பற்றக்கூடிய நபர்கள் தான். ஆக ஆரம்பத்தில் இருந்தே இவங்க வந்து பல்வேறு சதித்திட்டங்களோட இருந்திருக்காங்களே தவிர ஒரே ஆக்டோபஸ் ஆனால் பல கைகளின் வழியாக காந்தியை நெரிச்சிருக்குது. இந்து மகாசபை RSS ரெண்டுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காந்தி கொலை மற்றும் பல்வேறு வகைகளில் இவர்களை குறித்து விசாரணைகள் நடத்தக்கூடிய விசாரணை ஆணையங்கள் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் வேற வேற அமைப்பு, வேற வேற தலைமைகள் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உறுப்பினர்கள், செயல்பாடுகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதும் பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படித்தான் நான் கோட்சேவும் கையாளப்பட்டிருக்கிறார். கோட்சே கடைசி வரைக்கும் சாவர்கரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறாரு. 1937லிருந்து 48 ஜனவரி 30 வரைக்கும் தொடர்ச்சியாக இந்துத்துவ சக்திகள் காந்தியாரை கொலை செய்ய முயற்சி செய்துக்கிட்டே இருந்திருக்குது. காந்தி ஏன் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு தன்னுடைய சொந்த பத்திரிகையில நாதுராம் கோட்சே எழுதியிருக்கிறாரு. நாதுராம் கோட்சேவுடைய பத்திரிகையை நிறுவுறதுக்கு சாவர்கர் தான் நிதி கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு பாஜக RSS காரங்களால் கொண்டாடப்படக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் சாவர்கரால் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையம் இது சாவர்கரும் அவருடைய குழுவும் செஞ்சது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்குது. ஆனால் இப்படி பல வகைகளில் ஆதாரங்கள், அறிக்கைகள், ஆவணங்கள் வந்தாலும் RSS வந்து நாதுராம் கோட்சேவையும் கொண்டாடி நரேந்திர மோடி போய் மகாத்மா காந்திக்கும் மாலை போட்டு ஒரு வகை இதுலக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை இன்னைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இது போல பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுண்ணரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.